Hello friends, welcome to my channel Addicted Heroine episode 7. Episode 7ஓட ஸ்டார்டிங்கில் நம்ம பாப்பா தான் காட்டுறாங்க. பாப்பா இப்போ ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கான். மொபைல் ஆன் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். மொபைல் சுத்தமாக ஆன் ஆகவே மாட்டேங்குது. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக மொபைலை தூக்கி கீழே போட்டுட்டு அப்படியே திங்க் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். ஆக்சுவலி குட்டி ஃப்ளாஷ்பேக்கை தான் நினச்சி பார்க்குறான். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவனுக்கும் ஹீரோக்கும் இடையில நடந்த அந்த எல்லா மூமெண்ட்டும் இவன் கண்ணு முன்னாடி வருது. ஹீரோ இவனுக்காக ஷூ வாங்கி தந்தது, நீ எதுக்கு இதெல்லாம் வாங்கி தரேன்னு கேட்டதுக்கு, சுற்றி இவ்வளோ நாளாக நடந்ததில்ல, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஸோ நான் தான் இது எல்லாத்தையும் பண்ணேன், அதனால தான் சொல்ல, ஏன்டா உனக்குலாம் அறிவே இல்லையா, எப்படி உன்னால் இதெல்லாம் பண்ண முடியுதுன்னு சொல்லி கத்திகிட்டே இருந்தது. உன்னை பார்க்கும்போது என்னோடய ஸ்டெப் பிரதர் நினப்பாவே இருக்குடா, அதனால தான் இதெல்லாம் பண்ணேன், அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னது. இப்போ தான் உன்னை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு முன்னாடி நான் யார்கிட்டையும் சாரி சொன்னதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட சொல்கிறேன், ஐம் சாரின்னு சொல்லி ஹீரோ அப்படியே இவனை பார்த்து சாரி சொன்னது. அது எல்லாமே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே பாப்புக்கு ஹீரோவோட நினப்பாவே இருக்குது. சாருக்கு தூக்கமும் வரல, அப்படியே திங்க் பண்ணிட்டே படுத்திருக்கான் ஹீரோவை பற்றி சுற்றி சுற்றி நினச்சி. அப்புறம் ஹீரோ இவனுக்காக அந்த பையனை போட்டு அடித்தது, அப்புறம் இவனுக்காக பார்த்து பார்த்து அந்த ரெக்கார்டில் எழுதி கொடுப்பான்ல, அது எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி ஞாபகம் வர கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு வேகமாக போய் பார்க்குறான். டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே நிற்கிறது அந்த பைலின் பொண்ணு தான். அப்படியே நனைஞ்சு போய் வந்து நிற்கிறா. பைலின் நீயா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே பைலினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சுற்றி சுற்றி ரூமை பார்த்துக்கிட்டே இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் உன்கிட்ட கேட்கணும், என்னாச்சு பாப், ஏன் இந்த மாதிரி பண்ணுற, இப்படி எதுக்கு இங்கே தனியாக வந்திருக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி பைலின் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ண மாதிரி பேச, எனக்கு ஒன்று நினச்சா ரொம்ப கவலையாக இருந்தது தெரியுமா, எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு நீ எதுக்காக இங்கே வந்திருக்கணும் சொல்லு பாப் அப்படின்னு சொல்லி பைலின் அப்படியே எமோஷ்னலாக பேச ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. பாப்பா எதுவுமே பேசாமல் நீ எப்படி நனைஞ்சு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா, அதை விடு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, இந்தா முதல்ல தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்ல, நான் உன்னை தேடி தேடி ஒரு ஒரு இடமா அலைஞ்சு கடைசியில் நீ இங்கே இருக்கிறது எப்படியோ கண்டுபிடிச்சேன்னு தெரியுமான்னு சொல்ல, டவலெல்லாம் மேலே போட்டு விட்டு அதை அப்படியே தலையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருக்கான் பாப்பு. இவனுக்கே கொஞ்சம் ஓவரால இதெல்லாம் பண்ணுறது ஹீரோ பார்த்தா அவ்வளோதான், ஹீரோக்கு என்ன, எனக்கே இதை பார்த்தா கடுப்பாக இருக்குது இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா. அப்படியே தொடச்சி விட்டுட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்க, அந்த பொண்ணு அப்படியே ஒரு மாதிரி லவ் லுக் விட்டுட்டு இவனை பார்த்துட்டே இருக்க, நான் இங்கே இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது நான் டைகருக்கு கால் பண்ணேன், அவன் தான் சொன்னான் நீ இங்கே இருக்கேன்னு, அதுக்கப்புறம் தான் உன்னை தேடி நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. டைகரா, இதுக்கெல்லாம் காரணம் அவன் தானா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது பாப்புக்கு. ஏன் தான் இப்படி பண்ணுறானோங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, சரி அது எல்லாத்தையும் விட்டுருப்பா, அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு உண்மையாகவே ஒன்று நினச்சா எவ்வளோ கவலையாக இருந்தது தெரியுமா, உன்னை ஒரு ஒரு இடமும் தேடி தேடி அலைஞ்சிட்டே இருந்தேன், அப்புறம் நான் உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், யாருமே சொல்லலை, நல்ல வேளை டைகர் தான் நீங்கள் இருக்கேன்னு சொன்னான். அடுத்த சீனில் அப்படியே அங்கே நம்ம ஹீரோ பாப்பை தேடிட்டு வந்துட்டு இருக்கான். அவன் இருக்க இடம் இவனுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு. டைகரோட அப்பா கிட்ட பணம் வாங்கி தான் அவன் ஹோட்டலில் தங்கியிருக்கான் அப்படின்னு சொல்ல அப்படியே ரூமுக்கு முன்னாடி வந்து நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மெல்ல கதவை தட்டிகிட்டே இருக்க டோர் ஓப்பன் பண்ணுறதை பார்த்தா அங்கே நம்ம பாப் இருப்பான்னு எதிர்பார்த்தா பாப் இல்லை, அதுக்கு பதிலாக பைலின்னு தான் அங்கே நிற்கிறா. அதோ அவன் நிற்கிற காஸ்டியூம் இருக்கே, அப்படியே குளிச்சுட்டு டவலோடு நிற்பாங்கல்ல அந்த மாதிரி டவலை போட்டுட்டு அப்படியே நிற்கிறா. இவளை இந்த இடத்துல நம்ம ஹீரோ பையன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. உள்ளே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க, அது அது வந்து அது வந்துன்னு சொல்லி அப்படியே ட்ரெஸ்ஸை மேடம் கரெக்ட் பண்ணுறாங்களாம்.
பாப் பாத்ரூமில் இருக்கான், குளிச்சிட்டு இருக்கான், இரு வந்துடுவான் அப்படின்னு சொல்ல, நீ ஏதாவது பேசணுமா அவன்கிட்ட? இல்லை நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஓ நீ என் ரூம்குள்ளே வரணும்னா வரலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கெத்தாக நின்றுட்டுருக்கா. அதை பார்த்துட்டு அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே ஹீரோ போயிட்டான். யாரு கதவு தட்டினதுன்னு சொல்லி பாத்ரூம்லேருந்து கரெக்டாக அப்படியே பாப்பற, யாரும் இல்லை, யாரோ தெரியாமல் டோரை நாக் பண்ணாங்க அவ்வளோதான், மற்றபடி வேறு யாரும் இல்லைன்னு சொல்ல, சரி இந்தா உன் ஷூவை இங்கே ட்ரை பண்ணிட்டேன் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது பாப்புக்கு. ஒருவேளை ஹீரோ வந்திருப்பானோ அப்படிங்கிற மாதிரி டோர் ஓப்பன் பண்ணி அப்படியே வெளியே போய் பார்க்க அதுக்குள்ளே அந்த பக்கம் கிராஸ் பண்ணி நம்ம ஹீரோ சார் போயிட்டாரு. சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க ஐயோ பார்த்துருவானோங்கிற பயத்தில் அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன்னோட ட்ரெஸ் எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் போட்டு நீ கிளம்புன்னு சொல்ல, எங்கே போகிறது, நான் இன்னைக்கு நைட் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பைலன்னு சொல்கிறா. நைட் இங்கே தான் இருக்க போறியா, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு மாதிரி தூக்கமாக வருது நான் போய் படுக்கிறேன்னு சொல்லி அப்படியே போய் பெட்டில் போய் படுத்து பெட்ஷீட்லாம் போத்திக்கிட்டா. அதை பார்க்கவும் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு நம்ம பாப்புக்கு. என்னடா இவ இங்கே ஸ்டே பண்ணுறேன்னு சொல்ற அப்படின்னு பக்கத்தில் போய் என்னாச்சு பைலன் உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா, ஒரு மாதிரி காய்ச்சல் இருக்கா அப்படின்னு சொல்லி நெத்திலெல்லாம் கை வச்சு பார்க்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி பாப் கேட்குறான். ஹாஸ்பிட்டலா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி கை அப்படி டைட்டாக பிடிச்சிட்டு, எனக்கு ஏன் உன்னை ரொம்ப பிடிக்கும்னு தெரியுமா, எப்பயுமே என் மேலே இவ்வளோ அக்கறையாக இருப்ப, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பைலன்னு சொல்லிட்டு எனக்கு தூங்குனா போதும்னு இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாயிடும்னு சொல்ல, சரி ஓகே நான் வேணால் வீட்டுக்கு போட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டுக்கு போறியா, அப்போ நான் இந்த ஹோட்டலில் தனியாக எப்படி இருக்க முடியும், யோசிச்சு பாரு பாப், நான் எப்படி ஹோட்டலில் தனியாக ஸ்டே பண்ண முடியும், நீயும் இங்கேயே இரு அப்படின்னு சொல்ல, என்னை பற்றி உனக்கு கவலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அப்படியே எந்திரிச்சு உட்காந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பேச அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. என்னடா இவ வேற படுத்துறா, சரி ஓகே நான் வேணா கீழே படுத்துக்கிறேன் நீ மேலே படுத்துக்கன்னு சொல்ல, இரு இரு நீ எப்படி கீழே போய் படுக்கிற, நீயும் பெட்லேயே படு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஆஹா இவ ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்கிறது பாப்புக்கு லைட்டாக புரிய ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, எனக்கு திடீர்னு எந்திரிச்சு பார்க்கும்போது நீ பக்கத்தில் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், அதாவது இந்த இடம் புதுசாக இருக்குல்ல, ஒரு மாதிரி பேனிக்காக இருக்கு பாப், அதனால தான் சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பைலன்னு சொல்ல, சரி பைலன் நீ தூங்கு, நான் இங்கேயே உட்காந்துருக்கேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கா. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ இப்படியே உட்காந்து எவ்வளோ நேரம் பார்ப்ப, இங்கே அப்படியே படுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு, அப்புறம் நீ ஏன் வீட்டுக்கு போகாமல் இருக்க, என் ஃபேஸில் இருக்க இந்த மார்க்கை பார்த்தா அப்பா கவலைப்படுவாங்கல்ல அதனால, ஓ பேசாமல் பிபி க்ரீம் யூஸ் பண்ணு, அந்த மார்க் வெளியவே தெரியாது, அதை அப்படியே மேக்கப் பண்ணி சரி பண்ணிடலாங்கிற மாதிரி பைலன்னு சொல்ல, உன்னை பார்க்கறக்கு நான் டைகர் கிட்டே கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஹீரோவை தான் போய் பார்த்தேன், ஆக்சுவலி அவன்கிட்ட தான் கேட்டேன் நீ எங்கே இருப்ப என்னன்னு அப்படின்னு சொல்ல, அவனுக்கு நான் எங்கே இருக்கேன்லாம் தெரியாது, அவனுக்கு என்னை எப்பயுமே பிடிக்கவே பிடிக்காதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஓ ஏன் இப்படி சொல்கிற, அவனுக்கு என்ன எப்பயுமே பிடிக்காது, அவன் என்னை ரொம்ப வெறுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். இதெல்லாத்தையும் பார்க்கும்போது பைலனுக்கு ஹாப்பியாக இருக்கும் போல். அது சரி ஓகே நல்லதாங்கிற மாதிரி அப்படியே சிரிச்சிட்டே இருக்க. எனக்கு என்னமோ இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு தான் தோணுது, மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு தோணுதுங்கிற மாதிரி அப்படியே ஏதோ போட்டு வாங்க ட்ரை பண்ணுறா. நார்மலாக உன்னோட எமோஷ்னல் எல்லாத்தையுமே நீ உனக்குள்ளேயே வச்சுப்ப, நான் தான் எப்பயுமே அந்த எமோஷ்னலை கண்டுபிடிப்பேன், அது நல்லது தானே, ஏன்னா உன்னை புரிஞ்சுக்கிட்டா நான் உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன்ல, பாத்தியா நான் உன்னை எப்படி ஈஸியாக பிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சி வந்துட்டேன்ல இங்கே அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசிகிட்டே இருக்க. எனக்கு ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குது, நான் டவலை ரிமூவ் பண்ணிட்டு படுத்துக்கிறேன்னு சொல்லி மேடம் நக்கடா அப்படியே படுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சுத்தமாக பிடிக்கவே இல்லை பாப்புக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்க, உனக்கு குளிர்லையா, நீ வா இந்த பக்கம் வேணா வந்து படுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பைலின்னு சொல்ல, அது இல்லை இல்லை எனக்கு எப்பயுமே ஹாட்டாக தான் இருக்கும், எனக்கு குளிரவே குளிராது, வீட்லேயே நான் இப்படி தான் இருப்பேன், ஃபேனுக்கு கூட சண்டை வரும் அப்படின்னு சொல்ல, ஃபேனுக்கு சண்டையா, யார் கூட ஃபேனுக்கு சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை விட்டுறான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அந்த மேக்கப்பெல்லாம் பண்ணி அந்த அடிப்பட்ட காயத்தெல்லாம் மறைச்சிட்டான் போல. அப்பா கரெக்டாக வர, எங்கடா ஹீரோவை காணோம் அப்படின்னு கேட்குறாரு. ஏப்பா எப்போ பார்த்தாலும் அவனையே கேட்டுட்டு இருக்கீங்க, இரு இரு உன் மூஞ்சியில் என்னடா ரொம்ப க்ளோவாக இருக்க மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா நார்மலாக தான் இருக்கேன்னு சொல்ல, இல்லையே ஏதோ வித்தியாசமாக இருக்குன்னு பேக்கை வேறு அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவன் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறாங்கிறது அப்பாவுக்கும் புரியுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு, உனக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு தோணுச்சுன்னா நீ ஒன்றும் சொல்ல வேணாப்பா, நான் என் வேலையை பார்க்குறேன். ஆமாம் உனக்கு தெரியுமா ஹீரோவும் நீயும் எப்பயுமே ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்க, பார்க்குறதுக்கு சிப்ளிங்ஸ் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்ல, அவனா என் சிப்ளிங்ஸ் கிடையாது, அவன் என் அம்மாவே இன்னும் அக்செப்ட் பண்ணல, அது பெரியவங்க மேட்டர்டா, அதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க, அதை பற்றிலாம் எதுவும் இல்லை, உங்களோட ஃபீலிங்ஸை பற்றி தான் சொல்கிறேன். ஹீரோ பாப்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், எல்லாத்தையுமே கொடுக்க ரெடியாக இருக்கான், அவனை மாதிரி ஒருத்தன் கூட நீ இருக்கிறது நல்லது. ஸோ அவன் ஏதாவது தப்பு பண்ணால் கூட ஈஸியாக அவனை மன்னிச்சிருடா, அதையே மனசில் வச்சுக்கிட்டே இருக்காது சரியா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்லிகிட்டே இருக்க, நீ தான் அண்ணன் புரிஞ்சு நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல கரெக்டாக ஃபோன் அடிக்குது. ஃபோனில் அந்த பைலன் பொண்ணு தான் என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்த வேக வேகமாக பாப்பாரா. எப்படியோ கண்டுபிடிச்சி வர 4-5 ரவுடி பசங்க பைலனை கடத்திட்டு போயிட்டாங்க போல. ஐயோ என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்ல பாப்பா பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே ஓடி போக, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பாப், அவங்க யாருன்னே எனக்கு தெரியல, அவங்க எதுவும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிக்கிறா. சேம் டைம் அடுத்து ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோ அங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டே இருக்க, அங்கே அவனோட ஷாக்ஸ் இருக்குது, பாப்போட சாக்ஸ். அதை பார்த்துட்டு சார் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. கரெக்டாக பாப்பு வரான். உனக்குலாம் அறிவே இல்லையா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்திட்டே இருக்க ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுது. என்ன பேசுகிறே நீ அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, இங்கே பாரு என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ஆளுங்களாம் அனுப்பி ஒரு பொண்ணை இந்த மாதிரி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது, நீ எந்த பொண்ணை பற்றி பேசுகிறேன்னு கேட்க, நான் பைலினை பற்றி தான் சொல்கிறேன், அவளை கிட்னாப் பண்ணி எது ஏதோ பண்ண பார்த்துருக்காங்க, நீ ஒரு மான்ஸ்டராடா அப்படின்னு சொல்ல, நீ நினச்சி பாரு நான் இந்த மாதிரி பண்ணியிருப்பேனா, கண்டிப்பாக உன்ன மாதிரி ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணியிருப்பான் எனக்கு தெரியுங்கிற மாதிரி அவன் ஷர்ட்டை பிடிச்சிட்டு அப்படியே பாப்பா ஒரு பக்கம் கத்த அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ஹீரோ அவன் ஷர்ட்டை பிடிச்சிட்டு நான் இப்படி பண்ணியிருப்பேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே கேட்க, இவன் அப்படியே எமோஷ்னலாக கத்திக்கிட்டே இருக்க அதை பார்த்துட்டு சட்டையில் வச்ச கையை கூட அப்படியே எடுத்துட்டு டென்ஷன் ஆயிடுச்சு. உண்மையாக சொல்லு, நான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னு நீ நினைக்கிறியா? நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு புரியும், நீ தான் அந்த மாதிரி பண்ணியிருப்ப, இதெல்லாம் எப்போ தான் நிறுத்த போகிற அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான் பாப்பு. அப்படியே ஹீரோக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஹீரோ இதை எதிர்பார்க்கவே இல்லை அவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு. அப்படியே டென்ஷனாக இருக்குது ஹீரோக்கு. அப்படியே யோசிச்சுட்டே, போதும், நீ நினச்சிட்டே நான் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னு, உன்னை ரிவெஞ்ச் எடுக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணலாம்ல, பண்ணு, என்ன ரிவெஞ்ச் எடுக்க நீ என்ன வேணாலும் பண்ணு பண்ணு, இந்தா என்ன தோணுது, என் மூஞ்சியில் அடிக்கணும்னு தோணுதா, அடி அடி, இந்தா இங்கேயே அடி, இந்தா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இல்லை வேற இடத்துல எங்கேயாவது அடிக்கணும்னு தோணுதா, ஹர்ட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஏண்டா ஒரு தப்பு பண்ணிட்டு கொஞ்சம் கூட கில்ட்டி இல்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பாப் சொல்கிறான். அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கா ஹீரோ. அதுக்குள்ளே வேகமாக போய் அவனோட திங்ஸை மட்டும் பாப் அப்படியே பேக் பண்ணிட்டு இருக்கான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்ல ஒன்றுமே பேசாமல் இருக்க. இங்கே பாரு, நீ என்ன பண்ணுற, எங்கே போகிற, நான் எல்லாமே பண்ணேன் உனக்காக, முதல்ல பண்ணதெல்லாம் நான் தான், ஏன் தெரியுமா, நான் உன்னை லவ் பண்ணேன்டா, அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக ஹீரோ கத்திட்டே இருக்க. இந்தா உன் சாக்ஸை மட்டும் ஏன் விட்டுட்டு போகிற, இதையும் எடுத்துகிட்டே போய் தொலை அப்படிங்கிற மாதிரி சாக்ஸை தூக்கி கொடுக்க அப்படியே அந்த பக்கம் போகலான்னு இருக்கான். அப்படியே பாப் நின்றுட்டே இருக்க. அதுக்கப்புறம் வெளியே போயிரு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுக்கு வரக்கு எந்த டிசர்வும் உனக்கு கிடையாது, உன் கால் இந்த இடத்துல வரவே கூடாது, திரும்ப வந்துடவே வந்துடாத, தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டா கூட என்னை பார்க்க நீ வராத, உன் காலை இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடாத, திரும்ப நீங்கள் வரவே கூடாதுன்னு சொல்லி ஒரு மாதிரி எமோஷ்னலாக அப்படியே ஹீரோ அழுதுகிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. பாப்பு இவனை நம்பலை அப்படிங்கும்போது அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. சேம் டைம் அம்மாவை தான் காட்டுறாங்க. பாப்போட அம்மா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி யாரோ ஒருத்தவங்களை போய் பார்க்க போகணும் வாங்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீ என்ன பண்ணுறியோ உன் இஷ்டத்துக்கு பண்ணு, என்ன சும்மா அங்கேயும் இங்கேயும் கூப்பிடாத, நாளாக வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்பா ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்படியே டென்ஷனாக அம்மா உட்காந்துருக்கா. கரெக்டாக ஹீரோ வரான். அவனோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அப்படியே வந்துட்டு இருக்க, ஹீரோ நீ வந்துட்டியா, வா வா வா, உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்னு சொல்லி அம்மா அப்படியே ஹீரோ கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அப்புறம் உனக்கு ஒன்று தெரியுமா, பப்பி அப்ராட் போக போகிறேன்னா அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட, அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஹீரோக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கீங்களா, கண்டிப்பாக அவன் இல்லாமல் உனக்கு ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ஹீரோ எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்கான். என்னாச்சு எதுவுமே பேசாமல் இருக்கான்னு சொல்ல அங்கே பார்த்தா பேகை வச்சுட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கான். அவன் பேகை பார்த்தோன்னே, ஓ நல்லதுதான், இதுக்கப்புறம் நீ இங்கேயே வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டியா, ம் சூப்பர், எப்படியோ நீயும் இங்கேயே இருந்தால் நல்லதாக இருக்கும், ஆ நல்லது தான், இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லிட்டே இருக்க. இங்கே பாருங்க, உங்களோட வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், எனக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே நான் இருப்பேன், எனக்கு பிடிக்காத இடத்துல நான் போயிடுவேன், இந்த மாதிரி பேசாதீங்க என்கிட்டன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அந்த பக்கம் டென்ஷனாக போயிட்டே இருக்க. ஏன் அவன் இப்படி பேசுகிறான், நீ சாப்பிட்டியா இல்லையா, ஏதாவது உனக்கு குக் பண்ணி எடுத்துகிட்டு வருவான்னு கேட்க ஹீரோ அதுக்கு பதில் சொல்லாமல் அப்படியே போயிட்டான். அடுத்து ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே நீ ஏன்டா என்ன பிடிக்கல சொல்லுடா, ஏன்டா என்ன பிடிக்கலன்னு சொல்லி அப்படியே பாப்பன்னு நினச்சி ஒரு பையன்கிட்ட குடிச்சிட்டு பேசிட்டே இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு பாப்பறான். பாப் கூட பார்த்தா பைலன் வேற நிற்கிறா. ஏய்.
ஹீரோட ஃப்ரெண்டு பைலனை பார்த்துட்டு இது யார் அப்படின்னு சொல்லி கேட்க, என் பேர் பைலன், நான் பாப்போட ஃப்ரெண்டுன்னு சொல்லி கையை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறா. இதை பார்க்கும்போது இருக்கிற மற்ற எல்லாருக்கும் டென்ஷன் ஆகுது. ஓ ஃப்ரெண்டா, ஃப்ரெண்டு இப்படி தான் கையை டைட்டாக ஹக் பண்ணிட்டு வருவாங்களா? இதை பார்க்கும்போது ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரிலாம் தெரியலப்பா, எந்த ஃப்ரெண்டும் இப்படி ஹக் பண்ணிட்டுலாம் வர மாட்டாங்கங்கிற மாதிரி அந்த பசங்க அப்படியே பேசிக்கிட்டே இருக்க, அப்படியே பக்கத்தில் போயிட்டே இருக்கான் ஹீரோ. இங்கே பாரு, எந்த மாதிரி ஃப்ரெண்டு இப்படி கையை பிடிச்சிருப்பாங்க சொல்லுங்கிற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே ஹீரோ நிற்க, ஐலன் அப்படியே பயந்த பொண்ணாட்டா பாப்போட கையை பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிற மாதிரி நிற்கிறா. இதை பார்க்கும்போது இன்னும் அப்படியே ஹீரோக்கு டென்ஷன் ஆகுது, கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. அப்படியே ஹீரோ அழுதுகிட்டே நிற்கிறான். ஹீரோவை பார்க்குறக்கு உண்மையாகவே நமக்கே ரொம்ப கவலையாக இருக்குப்பா, எப்படி துள்ளி தீர்ந்தான், இப்போ பாருங்கள் எப்படி இருக்கான்னு. அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டு தானே வந்தோம், அப்போ நம்ம போய் சாப்பிட்லான்னு சொல்லி அப்படியே அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஹாட் பாட்டுங்கிறனால அப்படியே அங்கே ஃப்ரை ஆகிட்டே இருக்குது, பாயில் ஆகிட்டே இருக்குது. எப்பயுமே எனக்கு தெரியும், நீ ஃபஸ்ட்டு பீஸை கிரில் பண்ணோன்னே எனக்கு தான் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், அப்படியே தானே இருப்ப, அதே மாதிரி தான் இருப்பேன்னு சொல்ல பாப்பாட்டுக்கு எடுத்து டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்கான். சாப்பிட்டோன்னே தான் அவங்க சொன்னது ஞாபகம் வருது. ஓ ஃபஸ்ட்டு நீ போர்க்கு ஃபுல்லாக குக்காக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த பீஸ் எனக்கு கொடுப்ப கரெக்டாக அப்படின்னு சொல்லி அப்படியே பைலன் பார்த்துட்டே இருக்க, அடுத்த பீஸை பாப்பு எடுக்கிறான். பட் இவளுக்கு கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, எங்கே கொடுக்க மாட்டோன்னு பயந்து போய் செகண்ட் பீஸ் எனக்கு தானே கூட நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி டக்குன்னு வாங்கி அப்படியே அவள் சாப்பிட்டுட்டே இருக்க, இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் ஹீரோ அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன் தான் இவன் இப்படி பண்ணுறானோ அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பாப்பா அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறான். வீட்டில் எல்லாரும் சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு பீஸை சாப்பிட்லான்னு பாப்பா எடுக்கும்போது அதை பிடுங்கி அப்படியே ஹீரோ சாப்பிட்டு, இப்போ ஃபுல்லாக குக் ஆகிருக்கு, நீ சாப்பிட்லாம் இந்த அப்படின்னு சொல்லி மற்ற பீஸ் எல்லாத்தையுமே அவனுக்கு எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ தான் புரியுது அவனுக்கு ஹீரோ இவன் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கான்னு. அதெல்லாம் யோசிக்கும் போது இப்போ நடக்கிற இந்த இன்சிடென்ட்டும் அந்த இன்சிடென்ட்டும் அப்படியே அவன் கண்ணு முன்னாடி தோணிகிட்டே இருக்க அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். ஹீரோக்கும் அதை நினச்சி அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அவனும் இது எல்லா மூமெண்ட்டையும் திங்க் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே ரெண்டு பேருக்கும் ஞாபகம் வருது. என்ன ஃபுட்டு இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஹீரோ கூட்டி விட்டுட்டு தான் அடுத்து நம்ம பாப்பும் சாப்பிடுவான். ஸோ அவனுக்கு இவன் மேலே ஒரு குட்டி ஃபீலிங்ஸ் இருந்துச்சுல, ஸோ ரெண்டு பேரோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் டேக்வண்டோ விளையாண்டாங்கல்ல, அது வரைக்கும் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்க அப்படியே நாட்கள் எல்லாம் போய்கிட்டே இருக்குது. அடுத்து அந்த ஷாங்க்ரன் ஃபெஸ்டிவல்னு ஒன்று வைப்பாங்கள்ல தாய்லாந்தில், அந்த ஃபெஸ்டிவல் வந்துருச்சு. ஸோ அந்த ஹோலி மாதிரி கலர்லாம் பூசுறது, வாட்டர் கன்னில் அப்படியே அடிக்கிறது, அப்புறம் என்னமோ மாவு மாதிரி இருக்குது, அதை எடுத்து மூஞ்சிலெல்லாம் தடவுறது, அந்த ஃபெஸ்டிவல் தான் அது. கிஃப்ட்லாம் நிறையா ஷேர் பண்ணிப்பாங்க. பைலன் பாப்காக எதுவும் கிஃப்ட் வாங்கி தரேன், இது ஒன்றும் எனக்கு வேணாம் அப்படின்னு பாப் சொல்கிறான். ஏன் வேணான்னு சொல்கிற, வச்சுக்கோன்னு சொல்ல, எனக்கு இது வேணாம், நான் தான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, இது உனக்கு தேவையானது தான், தேவையானது தான் வாங்கியிருக்கேன், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக இருக்கிறதா நினச்சி பேசிகிட்டே இருக்கா.
இங்கே பாரு, எனக்கு தேவையானதை நானாக வாங்கணும்னு தான் நினைக்கிறேன், நீ எனக்கு கொடுக்க வேணான்னு தோணுது. சரி ஓகே அதெல்லாம் விடு, என்னை சாங்ரனுக்கு கூட்டிகிட்டு போவியா மாட்டியா? ப்ளீஸ் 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 கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் க்யூட்டாக பேசுகிறதா நினச்சி பேசிகிட்டே இருக்க. நீ எப்போ ஸ்கூலுக்கு போவ முதல்ல அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். நான் போக மாட்டேன், நீ வந்தால் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் வரமாட்டேன், அப்போ நானும் போக மாட்டேன், நீ என் கூட வந்தால் நான் போவேன், இல்லைனா போக மாட்டேன், உனக்காக எது வேணாலும் விட்டுத்தர நான் ரெடியாக இருக்கேன் பாப், உனக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி பைலன் கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டே இருக்கா. பாப் நீ புரிஞ்சுக்கோ, நான் உன்னே ஒன்று உன்கிட்ட சொல்கிறேன், உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு தோணுது, உன்னை தனியாக விட்டுட்டுலாம் என்னால் போக முடியாது, என்னால் உன்னை விட்டுட்டு இருக்கவும் முடியாது, ப்ளீஸ் பாப் நீ என் கூடயே வந்துரு அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி பேச, நீ எதுக்கு இப்படி பேசுகிற, போலீஸ்கிட்ட ஏதோ உன்னோட கேஸை பற்றி ஏதாவது பேசியிருக்கியா? போலீஸ் ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன், பட் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க எப்பயுமே ஸ்லோவாக தானே ஒர்க் பண்ணுவாங்க, உனக்கே தெரியும்ல அதை பற்றி அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஏதோ மழுப்புற மாதிரி பேசுகிறா. சரி ஓகே அதை விடு, அதெல்லாம் விடு, நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு, என் கூட சைனீஸ் படிக்க வருவியா மாட்டியா அதைத்தான் கேட்டேன், உன் அம்மாவும் கேட்டாங்க என்கிட்டன்னு சொல்ல, அம்மாவா? யாரோட அம்மா? பாப் உன்னோட அம்மா தான், ஏன் இப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரி ஐயோ மாட்டிக்கிட்டனே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அந்த பொண்ணு முறைக்கிறா. அம்மான்னு சொன்னோன்னே பாப்புக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கான். அடுத்து அப்படியே ரோட்டில் ஃபோன் பேசிட்டு வந்துட்டு இருக்கான் டைகர் கிட்ட. டே உன் அப்பா கிட்ட சொல்லி நான் சொன்னேன்ல அந்த கேஸு அதை கொஞ்சம் பார்க்க சொல்கிறா, யார் என்ன பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கணும்டா எனக்காக, அதில் எவிடன்ஸ்னு எதுவும் இல்லை, ஆனால் அவங்க பைலினா அட்டாக் பண்ணாங்க, அதை பற்றி உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, சீக்கிரம் பாருடான்னு சொல்ல அங்கே போகிறவங்க வரவங்க எல்லாம் இப்படி இவன் மேலே அந்த வாட்டர் கன்னை வச்சு அடிக்கிறதுன்னு விளையாண்டுக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. பைலன் எப்படி இருக்கா? பைலன்லாம் நல்லா இருக்காடா, நீ கொஞ்சம் பாருடான்னு பேசிகிட்டே இருக்க. ஒரு கார் வந்து அப்படி இவனை கடத்திட்டு போகுது. ஆக்சுவலி எப்பயுமே நம்ம ஹீரோ பண்ணுற வேலை தானே இது. ஸோ கடத்திட்டு போய் அப்படியே அவனை ஒரு இடத்துல வச்சிருக்க. ஏ ஹீரோ நீ தானே எனக்கு தெரியும், ஒழுங்கா விடு, ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி அப்படியே பாப் கத்திக்கிட்டே இருக்கான். அவுத்து விட்றா, ஏன்டா இப்படி பண்ணுற, நீ தானே எனக்கு தெரியும்டா, விட்றா விட்றான்னு சொல்லி அவன் கத்திட்டே இருக்க. ஹீரோ அங்கே உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். நான் கூட இது ஹீரோவாக இருக்காது வேற யாரும் அப்படின்னு நினச்சேன், பட் அது ஹீரோ தான் பண்ணியிருக்கான். இங்கே பாரு ஹீரோ எதுக்கு இப்படி பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பக்கம் அவன் கத்திட்டே இருக்க, மூஞ்சியில் போட்டிருக்க கவரை அப்படியே அவங்க எடுத்துட்டாங்க. கையில் அப்படியே ஒரு ட்ரிங்க்ஸ் பாட்டிலோடு அப்படியே ஹீரோ உட்காந்துருக்க, ஹீரோ நீ தான் இதெல்லாம் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பாப்பா அவனை பார்த்துட்டே இருக்க. ஹீரோ அப்படியே அழுக ஆரம்பிக்கிறான். நான் தான், நானே தான், திரும்ப திரும்ப நான் தான் இது உனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கெட்ட பையன் கரெக்டாக உனக்கு அப்படி தானே நீ நினைக்கிற உன் மனசில், என்னை பற்றி அந்த மாதிரி தானே நீ நினச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே பக்கத்தில் வரான். பாப்பா எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்க, அப்படியே கீழே அவன் சேர்கிட்ட உட்காந்து அவன் கையை பிடிச்சி அப்படியே அவன் முகத்துக்கிட்ட வச்சு குனிஞ்சிட்டு கொஞ்சம் எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்கிறான். மறுபடியும் நான் தானே தப்பு பண்ணியிருக்கேன், நான் எப்பயுமே இந்த மாதிரி தப்பு பண்ணிகிட்டே இருப்பேன்ல, ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் எவ்வளோ தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக அந்த தப்பை நான் ஒத்துக்க வேண்டான்னு சொல்ல, இங்கே பாரு நானும் உண்மையை கண்டுபிடிக்க தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் உன்னை நம்புகிறேன். என்ன நம்புறியா? நீ ஏன் என்னை நம்புற? உண்மையாக சொல்லு, நீ என்னை நம்புறியா? ஏன்டா இப்படி சொல்கிற? நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் நீ இதை பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் ஏன்டா இப்படி என்னை இப்படி பண்ணுற, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது டவுட்டாக இருக்குடா உன் மேலே அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்கிறான். நான் பண்ணுவேன்டா, எல்லாமே பண்ணுவேன்.
ஆனால் கண்டிப்பாக நான் பொய் சொல்ல மாட்டேன். பண்ணியான்னு என்கிட்ட கேட்டால் ஆமாம் நான் பண்ணேன்னு உண்மையை சொல்லிடுவேன். இந்த மாதிரி பொய் சொல்ல எனக்கு தெரியாது பாப். உன்கிட்ட எப்பயுமே நான் பொய் சொன்னதே இல்லை, நான் ஒத்துக்குவேன், பொய் சொல்லவெல்லாம் மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் கை மேலே படுத்து அப்படியே அவன் அழுதுகிட்டே இருக்கான். நான் எப்போ என்ன தப்பு பண்ணாலும் நீ அதை கண்டுபிடிச்சிருவ. ஆனால் நீ என்கிட்ட கேட்கும்போது நான் அதை ஒத்துக்கிட்டேன்ல, ஒரு நாளாவது நான் அதை பண்ணலன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேனா? நான் ஒத்துக்க வேண்டாம், ஆனால் அது நான் பண்ணாததை கண்டிப்பாக நான் ஏற்றுக்கவே மாட்டேன். நான் பண்ணாத ஒரு தப்பை பண்ணேன்னு என்கிட்ட சொன்னில, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பா பார்த்து ஹீரோ அப்படியே அழுதுகிட்டே இருக்க பாப்பாவோட மனசு லைட்டாக மாற ஆரம்பிக்குது. அது பண்ணது யாருன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும்ல, ஸோ நானும் இதுக்காக நிறைய வேலை பார்த்து இது யார் பண்ணாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போவாவது நீ என்னை நம்புவியாங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க பாப்புக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. நீ என்ன சொல்கிற, உண்மையை தான் சொல்கிறியா? ஆமாம் நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் சொன்னால் நீ நம்புவியா மாட்டுவியா சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க நம்புவேங்கிற மாதிரி பாப்பா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். சரி சரி அப்படியே அவளை கூட்டிகிட்டு வாங்கடான்னு சொல்ல அங்கே பார்த்தா பைலின் பொண்ணை கையெல்லாம் கட்டி வாயெல்லாம் பொத்தி அப்படியே இழுத்துட்டு வராங்க. வா வா வா, இதெல்லாம் பண்ணது யார் தெரியுமா? இங்கே பாரு, இவ தான். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கே நீ, லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவளை முதல்ல அவுத்து விடுறா அவுத்து விடுறான்னு சொல்லி பாப் காத்திட்டே இருக்க. இவளுக்காக இன்னும் நீ சப்போர்ட் பண்ணுறியா, இவளுக்காக என்கிட்ட நீ பேசுறியா, இதை பண்ணதெல்லாம் இவ தான், உனக்கு உண்மையை காட்டணும்லன்னு சொல்லி ஃபோன் அப்படியே காட்ட ஆக்சுவலி இந்த ரவுடிகளை ஏற்பாடு பண்ணது இவ தான். ரவுடிகளை ஏற்பாடு பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்கா, நீங்கள் என்னை கடத்துகிற மாதிரி கடத்துங்க, என் பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு எல்லாத்தையும் இவ பேசியிருக்க. அது எல்லாம் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு ஃபோனில். அதை பார்த்தோன்னே பாப்புக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அவள் பாட்டுக்கு வாயில் வேற துணியை போட்டு சுற்றி வச்சுருக்காங்களா, இல்லை இல்லைங்கிற மாதிரி அப்படியே தலையாட்டிகிட்டே இருக்கா. பட் அங்கே நடந்தது எல்லாமே போயின்னு பாப்புக்கு தெரியும் போது பாப்புக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி இவளையா போய் காப்பாற்றணுங்கிற மாதிரி அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க இதை பண்ணது இவ தான். ஆனால் நீ சொன்னால் நம்புவியா? நம்பவே மாட்டில. இவ மேலே தானே உனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. பாத்தியா இவ என்னென்ன பண்ணியிருக்கான்னு நீயே பாரு, நீ பண்ண எல்லாம் இங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ சொல்லு, நான் பண்ணவே இல்லை நீ சொல்லுவியா? சொல்லு பார்க்கலாம் சொல்லு பார்க்கலான்னு சொல்லி பைலன் கிட்ட க்ளோஸ் அப் ஆகி இவனும் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிகிட்டே இருக்கான். நீ யார்கிட்ட விளையாடுறேன்னு உனக்கு தெரியுமா? நெக்ஸ்ட் டைம் விளையாடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு விளையாடு, ஹீரோ தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி டென்ஷனாக அவளை பார்த்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்க. வேணா விட்டுரு, உண்மை இதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுல, அவளை விட்டுரு அவளை விட்டுருன்னு சொல்லி பாப் சொல்லிகிட்டே இருக்கான். அவளை விடுற மாதிரி தெரியல, அப்படியே எமோஷ்னலாக ஹீரோ பேசிகிட்டே இருக்க விடு விடுன்னு சொல்லி டேபிளை அவன் உட்காந்துருக்க அந்த சேர் அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கான் பாப்பு. திடீர்னு சேர் அப்படியே ஃப்ளிப் ஆகி அப்படியே ஸ்லிப் ஆகி பக்கத்தில் இருக்க அந்த செவுத்துல அப்படியே போய் மண்டை இடிச்சுக்கிறான். இடித்த அடுத்த செகண்ட் மண்டையிலேருந்து அப்படியே பிளட் வர ஆரம்பிக்க பாப் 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 பாப்னு கத்திட்டே ஹீரோ அப்படியே பாப் பக்கத்தில் போகிறான். அப்படியே பாப் கான்சியஸே இல்லாமல் கிடக்க ஒரு பக்கம் ஹீரோ கத்திக்கிட்டே இருக்க அதோட இந்த பார்ட்டி இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டு பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.